மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் ஜனவரி ஏழு, எட்டு ஆகிய நாட்களில் சென்னையில் உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெறவுள்ளது.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.
Captain Prabhakaran இந்த மாதிரி பழைய சக்ஸஸ்ஃபுல்லான மூவிஸோட ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் இன்னும் பாதுகாப்பாக வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அந்த ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு காட்டணும்.
எல்லா படம் பேரும் போட்டு ரேக் ரேக்கா அப்படி இது பண்ணி வச்சுருக்கோம்.
ஏகப்பட்ட ஸ்கிரிப்ட்ஸாக இருக்கலாம், ஏகப்பட்ட டேப்ஸாக இருக்கலாம், எல்லாம் வச்சிருக்கீங்க.
ம்.
ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எனக்கு அப்புறம் வரவங்களும் பாதுகாப்பாங்க. அவங்கக்கிட்ட சொல்லிட்டு தான் போவேன். நான் இருக்கிற போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கணும். எங்கள் அப்பாவுமே எங்கள் அப்பாவோட எண்ணம் தான் எனக்கு இருக்குது. அப்போ என்னோட எண்ணம் தானே என்னோட சந்ததிகளுக்கும் வரும். அவ்வளோ பெரிய க்ரௌடு, அவ்வளோ பெரிய இது எல்லாமே அவர் அன்புக்காக வந்தாங்க எல்லாருமே. அவர் மேலே உள்ள அஃபெக்ஷன் அந்த இதுக்காக வந்திருக்காங்க. அவ்வளோ கூட்டம்.
ஸோ உங்களை பொறுத்தளவு நீங்கள் சின்ன வயசுலேருந்தே ஃபாலோ பண்ணுறீங்க விஜயகாந்த் சாரை, எப்படி இவ்வளோ பெரிய அன்பை வந்து அவரால் சம்பாதிக்க முடிஞ்சதுன்னு நினைக்கிறீங்க?
அவர் சங்க நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது அவர் கூப்பிட்டா எல்லாரும் வந்துருவாங்க. அவர் தலைவர்ன்றதுக்காக அவர் கூப்பிட்டா போகணுமே அப்படி ரூல்ஸு அப்படின்லாம் இல்லை, நம்மளோட நல்லதுக்கு தான். ஏன்னா அவரோட வளர்ச்சிங்கிறதே எல்லாரோடையும் சேர்த்து வளர்த்தார், எல்லாரோட சேர்ந்து தான் வளர்ந்தார். தனிப்பட்டு அவர் மட்டுமே வளர்ந்தார், வளர்ற ஆள் கிடையாது. அவரோட எண்ணமும் அதுதான், நம்மளும் மேலே வரணும், எல்லாரும் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம கூட வேலை செய்கிறவங்க, நம்மளை நம்பினவங்க எல்லாரையும் மேலே கூட்டு வரணும் அப்படின்னு கூட்டு வந்தார். கோர்ஸ் நானுமே அதுதான் காரணம். இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா சாப்பிட்றேன், நல்லா வீட்டில் சொந்த வீட்டில் இருக்கேன், எல்லாத்துக்கும் அவர் ஒரு முக்கிய காரணம்.
விஜயகாந்த் அவர்கள் எந்த வகையில் மற்ற ஸ்டார்ஸை விட ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருந்தார் நினைக்கிறீங்க?
அவருக்கு பெரிய அந்த பதவி ஆசை அந்த மாதிரிலாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க நல்லது பண்ணியிருந்தா என் மக்கள் நல்லா இருந்திருப்பாங்க, நான் இந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்கவே மாட்டேன், நான் நல்லது பண்ணணும்னு வந்துட்டேன் அப்படின்னு தான் அவரே சொல்லியிருக்காரு. அவர் நான் ஒரு பெரிய ஸ்டாரு, நான் ஏன் இங்கே வரணும், நான் ஏன் இவன்கிட்ட பேசணும் அப்படின்ற நினைப்பெல்லாம் இல்லாமல் எல்லாருக்கூடயும் இருந்தார். எல்லாரு கூடயும் மக்களோட மக்களாக இருப்பார். ஷூட்டிங் டைமில் கூட மற்ற டெக்னீஷியன்ஸு, அப்புறம் இது இந்த லைட் மேன், டிரைவர்ஸ் அவங்கெல்லாம் இருப்பாங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி பார்ப்பார்.
வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இப்ராஹிம் Rowther அவர்களோட மகன் Abubaker அவர்கள் இருக்காங்க. captain vijayakanth அவர்கள் பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம இன்னைக்கு அவரோட பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ இப்போ captain vijayakanth அவர்களோட மறைவு பார்த்தோன்னா ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்குமே ஒரு பெரிய ஒரு ஷாக். உங்களுக்கு குறிப்பாக அது ஒரு பெரிய இழப்பாக இருந்திருக்கும். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நீங்கள் அவரை பார்த்து வளர்ந்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் அது பெரிய ஒரு இழப்பு தான். ஸோ அந்த நியூஸை நீங்கள் இனிஷியலாக எப்படி ரிசீவ் பண்ணீங்க?
எனக்கு காலையில் ஃபோன் பண்ணாங்க. நான் அப்போ தான் எந்திரிச்சேன்.
அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. சரி, இது இப்போ மட்டும் இல்லை, நிறையா வாட்டி போவாங்க, அப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு வந்துடுவாங்க. சரி, அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினச்சேன். சரி, வீட்டுக்கு வந்துடுவாங்க, ஒரு ரெக்கவர் ஆவாங்க, நம்ம நேரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு நானும் இது பண்ணேன். பட் ஆனால் திடீர்னு எனக்கு காலையில் ஃபோன் வந்துச்சு, நியூஸை பாருங்கள் அப்படின்னு. அப்போ தான் நான் நியூஸ் சேனலில் இது போட்டு பார்க்குறேன். பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த இது சொல்கிறாங்க. சொன்னோன்னே எனக்கு பதறிடுச்சு. நான் அப்போ நான் கிளம்பி வீட்டுக்கு, அவர் வீட்டுக்கு தான் போனேன். எங்கள் வீட்டிலேருந்து அப்படியே நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட் தான் அவங்க வீடு. நாங்கள் கிளம்பி போனோம். நான் போகிறதுக்குள்ளாட்டியும் இல்லை, இங்கேருந்து அங்கே கொண்டு வர போகிறாங்க அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி சிஎம் வந்திருந்தார். சிஎம் வந்திருக்கும் போது சரி அங்கே போய் நிற்கிறதே நமக்கு யூஸ்லெஸ் தான், நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க, அதனால் சிஎம் வந்துட்டு போனதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஆனால் அங்கேருந்து இங்கே மண்டபத்துக்கு கொண்டு வரதா சொன்னாங்க. அங்கே நான் நேராக போயிட்டேன். அங்கேயும் பார்த்தேன், அவ்வளோ பெரிய க்ரௌடு, அவ்வளோ பெரிய இது எல்லாமே அவர் அன்புக்காக வந்தாங்க எல்லாருமே. அவர் மேலே உள்ள அஃபெக்ஷன் அந்த இதுக்காக வந்திருக்காங்க. அவ்வளோ கூட்டம்.
அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நீங்க சொன்னது போல ஏகப்பட்ட கூட்டம் பார்க்க முடியுது. அதுவும் சாமானிய மக்கள் அவங்க அந்த வெயில்ல வந்து பின்னாடியே வரதை பார்க்க முடிஞ்சது. இவ்வளவு பெரிய கூட்டத்தை யாருமே எதிர்பார்க்கல, அவ்வளோ பெரிய கூட்டம் இருந்தது. ஸோ உங்களை பொறுத்தளவு நீங்க சின்ன வயசுல இருந்தே ஃபாலோ பண்றீங்க விஜயகாந்த் சாரை, எப்படி இவ்வளவு பெரிய அன்பை வந்து அவரால் சம்பாதிக்க முடிஞ்சதுன்னு நினைக்கிறீங்க?
அவரோட பிஹேவியர் அது. எல்லார்கிட்டையும் அன்பாக தான் இருப்பார். யார்கிட்டையும் வந்துட்டு வேணாம், உன்னை பார்க்க மாட்டேன், உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு போகிற ஆளே கிடையாது. எதுவாக இருந்தாலும் பேசுவார். தப்பு செஞ்சால் அது திருத்துவார். திருத்துறதுக்காக திட்டுவார். ஹர்ட் பண்ணணும்னு திட்ட மாட்டார். எதிரியாக பார்க்க மாட்டார். அவன் நல்லா இருக்கணும், இப்படி சொன்னாதான் அவன் திருந்துவான், அப்படி இது பண்ணுறார் அவர். அவர் அதனாலேயே எல்லாருக்கும் அவரை பிடிக்கும். அவர் சங்க நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது அவர் கூப்பிட்டா எல்லாரும் வந்துடுவாங்க. அவர் தலைவர்ன்றதுக்காக அவர் இது அவர் கூப்பிட்டா போகணுமே அப்படி ரூல்ஸு அப்படின்லாம் இல்லை, அன்புக்காக வந்துடுவாங்க. அவர் சொல்லிட்டாரு, அவர் சொன்னால் அது நல்லதுக்கு தான் இருக்கும், நம்மளோட நல்லதுக்கு தான். ஏன்னா அவரோட வளர்ச்சிங்கிறதே எல்லாரோடையும் சேர்த்து வளர்த்தாரு, எல்லாரோட சேர்ந்து தான் வளர்ந்தார். அது தனிப்பட்டு அவர் மட்டுமே வளர்ந்தார், வளர்ற ஆள் கிடையாது. அவரோட எண்ணமும் அதுதான், நம்மளும் மேலே வரணும், எல்லாரும் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம கூட வேலை செய்கிறவங்க, நம்மளை நம்பினவங்க எல்லாரையும் மேலே கூட்டு வரணும் அப்படின்னு கூட்டு வந்தார். அஃப்கோர்ஸ் நானுமே அதுதான் காரணம். இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா சாப்பிட்றேன், நல்லா வீட்டில் சொந்த வீட்டில் இருக்கேன், எல்லாத்துக்கும் அவர் ஒரு முக்கிய காரணம்.
ஸோ இப்போ அதான் இப்போ விஜயகாந்த் அவர்களை பொறுத்தளவில் நீங்கள் சின்ன பையனாக இருக்கும்போது அவர் ஒரு பெரிய ஒரு ஸ்டாராக இருந்தார், ஒரு பெரிய ஹீரோவாக இருந்தார். ஸோ டெஃபினட்டாக நீங்கள் அப்போ இருந்தே பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல மெமரிஸ் நிறையா இருக்கும், நல்ல ஞாபகங்கள் நிறையா இருக்கும். ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிறையா இருக்குது. அவர் ம என்னை மடியில் உட்கார வச்சு சாப்பாடெலாம் கொடுத்துருக்காரு. எனக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இதை சாப்பிடு அதை சாப்பிடு. அப்புறம் காரில் என்ன இங்கெல்லாம் மெ மெரினா பீச் போவோம் சின்ன வயசில். அப்புறம் ஹோட்டலுக்கு ஒன்றா போய் ஹோட்டலில் சாப்பிடுவோம் எல்லாம் சேர்ந்து. அந்த மாதிரி நிறைய மெமரிஸ் இருக்குது. அதேமாதிரி இந்த பொது விழாக்கள், இந்த பட பூஜைகள் அதெல்லாம் நடக்கும்ல, அப்போ நான் பார்க்கும்போது என்னை பார்த்துட்டு இப்படி அணைச்சிக்கிட்டு என்னடா எப்படிடா இருக்க அப்படின்னு தடவி கொடுப்பாரு. அதெல்லாம் உண்மையிலேயே பண்ணுறது ஒரு இது, அதெல்லாம் வந்துட்டு இதுவே சொல்ல முடியாது. உண்மையிலே அவர் ஹோல் ஹார்ட்டடாக பண்ண விஷயங்கள் அதெல்லாம்.
இப்ராஹிம் Rowther அவர்களை பத்தி பேசும்போது எனக்கு எப்பவுமே ரொம்ப பிரமிப்பான ஒரு விஷயம் என்னன்னா, விஜயகாந்த் அவர்கள் பெரிய ஒரு ஸ்டார் ஆறதுக்கு முன்னாடியே Rowther அவர்கள் விஜயகாந்துக்கு உள்ள ஏதோ ஒரு ஸ்பெஷலான ஒரு டேலண்ட் இருக்கு, அவர் ஒரு ஸ்பெஷலான ஒரு மனிதர் அப்படின்ற விஷயத்தை ஐடென்டிஃபை பண்றாரு. அதுக்கப்புறம் அவர் முன்னேறதுக்கான எல்லா உதவிகளும் அவர் சைட்ல இருந்து அவரு பண்றாரு. ஸோ இப்போ நீங்க Rowther அவர்களோடையும் ரொம்ப க்ளோஸாக கண்டிப்பா இருந்திருப்பீங்க. ஸோ இப்போ எப்படி ஐடென்டிஃபை பண்ணார் விஜயகாந்த் அவர்களை Rowther அவர்கள் எப்படி ஐடென்டிஃபை பண்ணார் இனிஷியலா?
நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் அது எனக்கு சரியாக தெரில. பட் ஆனால் அவருக்குள்ளே அந்த இது இருந்திருக்கு. சரி விஜய்க்கு அந்த பவர் இருக்குது, அவர் நம்பினார், விஜயை இங்கே சினிமாவுக்கு கொண்டு வரலாம். அவர் கண்ணை பார்த்து அவருக்கு தோணிருக்கலாம், அவரோட பாடி லாங்குவேஜ் அதை பார்த்து தோணிருக்கலாம். இந்த அவரோட அவர் ஸ்ட்ரக்சரே வந்துட்டு அவ்வளோ ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும். பாடி பில்டர் அந்த மாதிரி மசில்ஸ் அப்படி இல்லாமல் அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு இது. அவரை பார்க்கும்போது ஒரு ராஜாவை பார்த்தா நமக்கு எப்படி ஃபீலாக இருக்கும், அந்த மாதிரி பிரம்மாண்டமான ஸ்ட்ரக்சர். அதை பார்த்து அவருக்கு தோணியிருக்கலாம், சரி விஜயை கொண்டு வரணும், சினிமாவில் இது பண்ணணும் அப்படின்னு. ரெண்டு பேரும் வந்தாங்க, கஷ்டப்பட்டாங்க, கஷ்டப்பட்டு ஜெயிச்சாங்க.
இப்போ அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெயிச்சாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒரு டீமா ஜெயிச்சிருக்காங்க. எப்பவுமே வெற்றிகரமான இந்த கூட்டணிகளை பார்த்தோம்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். ஒரு ஏரியால ஒருத்தங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, இன்னொரு ஏரியால இன்னொருத்தவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேரும்போது பார்த்தோம்னா வெற்றி வந்து அமையும். ஸோ விஜயகாந்த் அவர்கள் எந்த ஏரியால ஸ்ட்ராங்கா இருந்தாரு, Rowther அவர்கள் எந்த ஏரியால ஸ்ட்ராங்கா இருந்தாரு, ரெண்டு பேரும் சேரும்போது அந்த நட்பு எப்படி ஒர்க் ஆகுது?
அவர் ஒரு நல்ல நடிகர். ஸ்டண்ட்டு அவர் மாதிரியான ஸ்டண்ட்டெல்லாம் வந்துட்டு அவ்வளோ சா சாதாரணமாக பண்ணிட முடியாது. அதை பார்த்து தான் எனக்கே நிறைய ஆசை வந்திருக்கு, நம்மளும் சிலம்பெல்லாம் கற்றுப்போம், மார்ஷியல் ஆர்ட்ஸு போகணும், பாக்ஸிங் போகணும். எனக்கு அவரை பார்த்து தான் நானே அதுக்கெல்லாம் ஆசைப்பட்டிருக்கேன். அவரே சொல்லுவார், சிலம்பம் கற்றுக்கோ, ஸ்விம்மிங் போ, உடம்பு தான் பெரிய சொத்து, அதை கரெக்டாக வச்சுக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு அவரே எனக்கு நிறையா சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்தில் அவர் ஸ்ட்ராங்காக இருந்தார். அதே மாதிரி இவர் ஸ்கிரிப்ட் விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். ஒரு கதை எப்படி இருக்கணும், அது எந்த மாதிரி கதை வந்து மக்கள் ரசிப்பாங்க. ஸோ இது ரெண்டும் சேர்ந்தனால தான் இவ்வளோ பெரிய ஜாம்பவான் உருவானது. ரெண்டு பேருமே பெரிய உருவானது.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது அது எப்படி வேலை நடக்கும்? யூஸ்வலாக இப்போ ஸ்கிரிப்ட் வந்து அவர் சைட்ல இருந்து வருது, ஆக்டிங் அந்த பெர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது விஜயகாந்த் சார் வந்து எக்ஸ்ட்ராடனரியாக பெர்ஃபார்ம் பண்றாரு. ஆனால் இது ரொம்ப ஸ்மூத்தாக நடந்துராது இல்லையா? ஒரு நூறு ஸ்கிரிப்ட் வரும், அப்புறம் சில விஷயங்கள் கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அதெல்லாம் சேர்ந்து தான் கடைசியில் ஒரு விஷயம் வந்து ஃபைனலைஸ் ஆகும். அதெல்லாம் சேர்ந்து எப்படி ஒர்க் அவுட் பண்ணுவாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து?
அதான் இது யூசுவலான விஷயம் தான். ஒரு ப்ரொடியூசரும் ஒரு ஆக்டரும் எப்படி இது பண்ணிப்பாங்க, அது யூசுவலாக எல்லாரும் மாதிரியும் தான். அந்த இதில் ப்ரொஃபஷ்னலாக தான் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள தனிப்பட்ட முறையில் பேசுகிறப்போ, ஷூட்டிங் இல்லாதப்போ, வேறு சும்மா ஃப்ரீ டைமில் இருக்கிறப்போ, அப்போ வந்துட்டு வேறு மாதிரி இருக்கும் அவங்களோட பேசுகிறது. அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கேஷுவலான ஒரு கான்வர்சேஷனாக இருக்கும். ஆனால் வேலைன்னு வந்துட்டால் ரெண்டு பேருமே ப்ரொஃபஷ்னலாக வேலை செய்வாங்க.
அதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்போ வேலைன்னு வந்துச்சா வந்துட்டா ரெண்டு பேரும் ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணுவாங்க, ரொம்ப ஹார்டாகவும் ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரே வருஷத்துல பதினஞ்சு பதினெட்டு படங்கள்லாம் பண்ண வரலாறும் உண்டு.
பதினெட்டு படங்கள். ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த டைம்லலாம் அவரோட ஒர்க் ஸ்கெட்யூல் எப்படி இருக்கும்?
ஷெட்யூல் வந்து நைட்டு கார்லேயே தூங்குவார். ஏன்னா இப்போ சண்டே ஒரு இடத்துல இருப்பார், ஷூ மண்டே வந்துட்டு வேறு ஒரு படம் ஷூட்டிங் நடக்கும், இல்லை வேறு ஒரு படத்தோட டப்பிங் நடக்கும். அந்த மாதிரி அவர் ஷிஃப்ட் ஆகிட்டே இருப்பார். ஸோ அந்த காரு ட்ராவல் பண்ணுற டைம் தான் அவருக்கு தூங்குற டைமாகவே அவர் எடுத்துப்பார். தனியாக அதுக்குன்னு ஒரு ரூமு இது பண்ணி தூங்கி எழுந்திரிச்சிட்டு போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டார். போகும்போது அது சும்மா தானே உட்கார போகிறோம், நம்மளாம் வண்டி ஓட்ட போகிறோம், அதுக்கு பேசாமல் காரில் தூங்கிடலாமே அப்படின்னு நினச்சி அந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணுவார்.
ஸோ இப்போ ரொம்ப டைட்டான ஒரு ஸ்கெட்யூல் இருக்குது. நீங்கள் சொன்னது போல் ரொம்ப ஜைஜாண்டிக்கான ஒரு பர்சன், அதே மாதிரி ஹெல்த் கான்ஷியஸாக இருந்த ஒரு மனிதனும் மனிதரும் கூட. உங்களுக்குமே நிறைய அட்வைஸ்லாம் பண்ணியிருக்காருன்னு நீங்கள் சொன்னீங்க. ஸோ என்ன மாதிரியான ஒர்க் அவுட் ரொட்டீன் இல்லாட்டி ஒரு ரொட்டீன் வச்சுருந்தாங்க?
கல்லாக்கட்டை வச்சுருந்தாரு, நான் பார்த்துருக்கேன்.
ம்.
கல்லாக்கட்டை சுற்றுவார், தம்பிள்ஸ் பண்ணுவார், புஷ்அப்ஸு, புல்லப்ஸு, அப்புறம் டிப்ஸு அதெல்லாம் பண்ணுவார். என்னையும் பண்ண சொல்லுவார். ஏன்னா நான் வேறு அவ்வளோ குண்டாக இருப்பேன். ஆரோக்கியமாக இரு, நல்லா வேகமாக ஓடணும், ஸ்விம்மிங் பண்ணு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவார். மூச்சு பயிற்சி செய்ய சொல்லுவார்.
ம்.
மூக்க அது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் அவர் சூப்பராக பண்ணுவார். அவரை பார்த்து கற்றுக்கலாம்.
ம். உங்களுக்கு சின்ன வயசுல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, rowther அவர்களோட சேர்ந்து டிராவல் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஒரு பெரிய ஒரு ப்ரொடியூசர் அவர், நிறைய பெரிய பெரிய ஸ்டார்ஸை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும். விஜயகாந்த் அவர்கள் எந்த வகையில் மற்ற ஸ்டார்ஸை விட ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருந்தார் நினைக்கிறீங்க?
எனக்கு அப்படி பிரித்து பேச தெரியல. எனக்கு எல்லாரையும் பிடிக்கும். கமல் சார் பிடிக்கும், ரஜினி சார் பிடிக்கும், அந்த மாதிரி எல்லாரையுமே பிடிக்கும். பட் ஆனால் இவர் பக்கத்துலேயே நான் பார்த்துட்டேன், கிட்டேயே நின்று பார்த்துட்டேன்னா அதுதான், அது கூட யூனிக்னஸாக இருக்கலாம்.
யூனிக்னஸ்னு ஒன்று இருக்கும்ல. ம்.
நீங்கள் கேட்குறதுக்கு அதுதான் பதிலாக இருக்கும். ஏன்னா நான் கிட்டேயே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
கிட்டேயே பார்க்குறவரை ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கும்போது சரி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட ஒரு ஃபோன் இருக்குது, அப்புறம் நான் ஏன் இன்னொரு ஃபோனுக்கு ஆசைப்படணும் அப்படின்ற மாதிரி, நான் என் கூட இருக்கிறதே ஒரு பெரிய ஸ்டார், அப்புறம் இன்னொரு ஸ்டாரை நான் எதுக்கு தேடி போகணும், அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு.
ம்.
பட் ஆனால் எல்லாரையும் எனக்கு பிடிக்கும், எல்லார் படங்களும் பார்ப்பேன்.
ம்.
எல்லாரோட இதுவும் நான் இது பண்ணியிருக்கேன். பட் இது என் கூடயே இருந்ததுனால அந்த யூனிக்னஸ் வந்துச்சு. நீங்கள் கேட்குற
ஸோ இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, டூ தௌசண்ட் ஃபைவ்ல கேப்டன் அவரோட லைஃப்பில் பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட், சினிமாவிலேருந்து அரசியலில் வந்து அடி எடுத்து வைக்கிறாங்க. ஸோ இப்போ நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, rowther அவர்கள் நைன்டீன் எயிட்டிஸ்லேருந்தே அந்த ஒரு விஷயத்துக்காக பிளான் பண்ணிகிட்டே இருந்தாங்க. விஜயகாந்த் சாருக்கான ஒரு ஃபியூச்சர் அவர் மைண்டில் அப்போவே பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க, பொலிட்டிக்கல் ஃபியூச்சரையும் பிளான் பண்ணி வச்சிருந்தாங்கன்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த ட்ராவலை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதான் நிறைய விஷயங்கள் விஜய், இந்த பாரு விஜய், த எம்ஜிஆர் எப்படி நடிக்கிறாரு பாரு, அவர் எப்படி நடந்துக்கிறாரு பாரு, மக்களோட எப்படி இன்ட்ராக்ட் பண்ணுறாரு பாரு, அந்த மாதிரி எம்ஜிஆர், அந்த மாதிரி பெரிய தலைவர்கள், க கலைஞர் கருணாநிதி, அந்த மாதிரி பெரிய தலைவர்களெல்லாம் பார்த்து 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 இவரை ஸ்கல்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதை நானே நிறையா வாட்டி பார்த்துருக்கேன். அதே மாதிரி எனக்கு என் கூட இருக்க மற்ற rowther ஃபிலிம்ஸில் உள்ள ஸ்டாஃப்ஸு, அவங்க ஒர்க் பண்ணவங்க, அவங்களாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
எம்ஜிஆர் அவர்கள் பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இல்லையா?
ஆமாம், ரெண்டு பேருமே வந்துட்டு எம்ஜிஆர் பயங்கரமான ரசிகர்கள்.
ஸோ இப்போ இந்த கட்சி லான்ச் பண்ணும்போது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேக்ரவுண்டில் நடந்ததுன்னு சொல்ல முடியுமா?
அதான் இவர் ஒரு பெ மேடையில் கூட சொல்லியிருப்பார், நான் நான் ஏன் கட்சி ஆரம்பித்தேன், இதுக்கு முன்னாடி இருந்தவங்க நல்லது பண்ணியிருந்தா என் மக்கள் நல்லா இருந்திருப்பாங்க, நான் இந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்கவே மாட்டேன், நான் நல்லது பண்ணணும்னு வந்துட்டேன் அப்படின்னு தான் அவரே சொல்லியிருக்காரு. மற்றபடி அவர் வந்துட்டு அவருக்கு பெரிய அந்த பதவி ஆசை அந்த மாதிரிலாம் கிடையாது, பணத்தாசையும் கிடையாது. அதையும் அவர் சொல்லியிருக்காரு. என்னடா செத்தா ஆறு அடி மூணு அங்குலம் தானே, அதுக்குள்ளே தான் அவ்வளோதானே நம்ம இதுவே முடிய போகுது, அப்புறம் பணத்தை வச்சு என்ன, நான் இவ்வளோ பேர் இருக்கீங்க, யாராவது எனக்கு சோறு போட மாட்டீங்களா? அவ்வளோ பெரிய ஆள் அவர், அவ்வளோ சம்பாரிச்சவர், அவர் அந்த வார்த்தையை சொல்கிறார். அதெல்லாம் உண்மையான வார்த்தைகள், உண்மையிலே வர வார்த்தைகள். அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அப்படி வந்து பேசுகிற வார்த்தைகள் கிடையாது.
நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக மனசில் பட்டதை பேசக்கூடிய ஒரு மனிதரும் கூட.
ஆ
அதே மாதிரி நான் பார்த்த வகையில் பப்ளிக்கோட மிங்கிளாகி சாதாரண மக்களோட சேர்ந்து இருக்கிறதையும் ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு நபரோ அப்படின்ற மாதிரியும் தோணும்.
ஆமாம், அதான் அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்தனால தான் எல்லாருக்குமே அவரை பிடிச்சிருந்துச்சு. அவர் நான் ஒரு பெரிய ஸ்டாரு, நான் ஏன் இங்கே வரணும், நான் ஏன் இவன்கிட்ட பேசணும் அப்படின்ற நினப்பெல்லாம் இல்லாமல் எல்லாருக்கூடயும் இருந்தார். எல்லாரு கூடயும் மக்களோட மக்களாக இருப்பார். ஷூட்டிங் டைமில் கூட மற்ற டெக்னீஷியன்ஸு, அப்புறம் இது இந்த லைட் மேன், டிரைவர்ஸ் அவங்கெல்லாம் இருப்பாங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி பார்ப்பார்.
ம்.
சாப்பாடு சாப்பிடும் போது எல்லா இலையும் பார்ப்பார். அவர் இலைக்கு வந்த எல்லா டிஷ்ஷும் அந்த இலையிலே இருக்கான்னு செக் பண்ணுவார். ஏன் இல்லைன்னா இல்லைன்னா ஏன் இல்லை இல்லைன்னா செய்ய மாட்டீங்களா, இல்லைன்னா விட்டுருவீங்களா, அப்போ எனக்கு மட்டும் கொடுத்தீங்க, ஏன் அவனுக்கு கொடுக்கல அப்படின்னு கோவப்படுவார். அதுக்காகவே எல்லாரும் வந்துட்டு ஒரே மாதிரி சாப்பிடுவாங்க.
ஸோ இப்போ இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய புது டைரக்டர்ஸை வந்து வளர்த்து விட்டதுலையும் கேப்டன் அவர்களுக்கு பெரிய ஒரு பங்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக rowther அவர்களுக்கும் அதில் முக்கியமான ஒரு ரோல் உண்டு. ஸோ கேப்டன் அவர்களாக இருக்கட்டும், rowther அவர்களாக இருக்கட்டும், எப்படி யங் டேலண்ட்டை கரெக்டாக ஸ்பாட் பண்ணி அவங்க, ஏன்னா புது பெரிய ஸ்டார்ஸ் யூஸ்வலாக பெரிய டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ண தான் விருப்பப்படுவாங்க. பட் இருந்தாலும் ஒரு புது டேலண்ட்டுக்கு நம்ம சான்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்தை அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டாக கொண்டு வராங்க அதை?
நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், இவங்களோட எண்ணமே எப்படின்னா, நம்ம மட்டும் வளர்ந்தா எங்கிட்டாவது விழுந்துருவோம், நம்மளுக்கு நம்ம கூட இருக்கிறவங்களையும் வளர்ந்து விட்டாதான் நம்ம தடுமாறினாலும் நம்மளை தூக்குறதுக்கு ஒருத்தன் நிற்பான் அப்படின்னு நினச்சாங்க. அதனால தான் எல்லாருக்கும் கூட இருக்கிற அவ்வளோ பேருக்கும் அவங்க நம்பி வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தாங்க. நான் ஜெயிக்கணும்னா நீனும் சேர்ந்து தான் ஜெயிக்கணும், இது ஒன்றும் ரன்னிங் ரேஸ் கிடையாது, தனியாக நான் ஓடி ஜெயிக்கிறதுக்கு, இது ஒரு டீமு அப்படின்னு டீமை உருவாக்குனாங்க. டீமை பெருசாக்கிட்டே வந்தாங்க. அப்படி தான் பெரிய ஆளானார் அவர்.
ஸோ இந்த டீமோட சேர்ந்து க்ரோ ஆனாங்க.
ஆ அந்த ஆ அந்த டீமோட சேர்ந்து வளர்ந்தாங்க அவங்க.
ரைட். ஸோ இப்போ உங்களுக்கு ஸ்பெஷலான ஒரு மெமரினா என்னன்னு சொல்லுவீங்க விஜயகாந்த் சாரோட?
நிறைய இருக்குது. அப்படி பர்டிகுலராக இது ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் நிறைய ராஜாபாதர் ஸ்ட்ரீட்டில் ஆஃபீஸ் இருந்துச்சு, அங்கே நான் இருந்திருக்கேன். மதுரையில் எங்கள் ஆஃபீஸு, மதுரையில் எங்கள் வீடு, எல்லா நிறையா விஷயங்கள் ப ப்ரிவியூ ஷோஸுக்கெலாம் ஒன்றா போவோம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன்று ரெண்டுன்னு அப்படி பர்டிகுலராக என்னால் சொல்ல தெரில.
ரைட். இப்போ டூ தௌசண்ட் சிக்ஸில் பார்த்தோன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பொலிட்டிக்கலாக கொடுக்குறாங்க. ஏறக்குறைய ஒரு எயிட் பர்சன்ட் ஓட்ஸ் வின் பண்ணுறாங்க.
ம்
அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் நைனில் ஏறக்குறைய டென் பர்சன்ட் ஓட்ஸ். அந்த டைமில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் சின்ன பையனாக இருக்கும்போது மெயினான ரெண்டு கட்சிகளையுமே ஓரளவுக்கு ஒரு ஆட்டம் காண வைக்கிற அளவுக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க. இந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பொலிட்டிக்கலாக அந்த பெர்ஃபார்மன்ஸ்லாம் rowther அவர்கள் எப்படி ரசிச்சாங்க, எப்படி பார்த்துட்டு இருந்தாங்க அதெல்லாம்?
ஆக்சுவலாக இவங்களுக்கு தெரியும் இவங்களால வர முடியும், இவங்களால என்ன வர முடியும் அப்படின்னு. ஏன்னா ரெண்டுமே நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டுமே ரெண்டு பேருமே அவ்வளோ ஸ்ட்ராங்கான கட்சிகள். ஒன்று இவங்க இருக்காங்க, இல்லைன்னா அவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மூன்றாம் கட்சி அப்படின்னு தனித்து அவர் நிற்கிறாரு. அவருக்கு அவ்வளோ பெரிய ஒரு இது கிடைக்கிது, அவ்வளோ ஓட்ஸ் வருது அப்படின்னா மக்கள் அவரை நம்பினாங்க. அவரை சொல்கிறாங்க கேப்டன்னு, கருப்பு எம்ஜிஆர். எதனால அதெல்லாம் சொல்கிறாங்க? சும்மா அவரே வச்சுக்கிட்ட பேர் கிடையாது, மக்கள் கொடுத்த பேர் அதெல்லாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது கடைசி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பேசிடுவோம். என்னன்னா, rowther அவர்களும் கேப்டன் அவர்களும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. நாங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது அந்த அது வேற மாதிரி வகையான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எங்களுக்கு பப்ளிக்கு தெரியும். பட் நீங்கள் க்ளோஸாக இருந்து பார்த்துருப்பீங்க. பிஹைண்ட் the screen வேற மாதிரியான இன்னும் நெருக்கமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். அவங்களுக்குள்ள ஒரு அந்யூன்யம் இருந்திருக்கும் இல்லையா? அதை கொஞ்சம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆஸ் I said, நான் ஃபஸ்ட்டு சொன்னது எப்படின்னா, வே வேலை இல்லாத டைம்களில், ஃப்ரீயான டைமில் ரெண்டு பேரும் ரொம்ப கேஷுவலாக பேசிப்பாங்க. அவங்களுக்குள்ள ஜோக்ஸ் பேசிப்பாங்க, கார்ட்ஸ் விளையாடுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஃப்ரீயாக ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம திட்டிக்கிறது, அதாவது திட்டிக்கிறதுனா சண்டை அந்த மாதிரி கிடையாது, சும்மா ஜாலியாக பேசுகிறது. அந்த மாதிரி நண்பர்களுக்குள்ளே இருக்கிற கான்வர்சேஷன் உண்மையாகவே அங்கே இருக்கும். வந்துட்டானே வந்துட்டு இப்படி பேசணுமே அப்படின்றது இருக்காது. நிஜமாவே மனசு விட்டு ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் நம்புவாங்க. ஏதாவது செய்யினா செய்வாங்க. இவர் அவரையும் சரி, அவர் இவரையும் சரி. இவர் சொன்னார்னா இதுக்காக தான் சொல்கிறாரு, நமக்கு அதில் நல்லது தான் இருக்கும் அப்படின்னு பிளைண்டாக நம்புவாங்க. கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன் அது செஞ்சால் என்ன தப்பு, ஏன் அதை செய்ய வேணாம்னு சொல்கிற அப்படின்ற கேள்வி ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறேன் நான்.
நான் ஒரு சீனியர் மீடியா பர்சன்ட்ட பேசும்போது அவர் என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, rowther அவர்கள் மாதிரி விஜயகாந்த் சாரை புரிஞ்சுக்கிட்ட ஒரு மனிதர் வந்து இருப்பாங்களான்னு டவுட் தான். இப்போ விஜயகாந்த் சார் கோவப்படுவார்னா அது அதுக்கு முன் முன்கூட்டியே அவர் கணிச்சிருவார், இந்த விஷயம் அவரை கோவப்படுத்தும் அப்படின்ற மாதிரி ஒரு புரிதல் rowther சாருக்கு வந்து இருந்தது அப்படின்ற மாதிரி என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல்லியிருக்காரு மீடியாவில்.
ம்.
நீங்கள் அது எப்படி பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி விஷயங்கள்லாம்?
ஆ நிஜமா அதுதான் உண்மை. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே ஒருத்தர் ஒருத்தர் தெரியும். கூடவே வளர்ந்தா அவங்களுக்கே தெரிஞ்சிரும்ல, ஓ இவங்க இது நடந்தால் கோவப்படுவான், இது நடந்தால் சந்தோஷப்படுவான். ஒரு ஃப்ரெண்டுக்கு இப்போ நம்ம கிஃப்ட் பண்ணுறோன்னா அவனுக்கு என்ன பிடிக்கும்னு நம்ம யோசிச்சு தானே கிஃப்ட் பண்ணுவோம். வாட்ச் பிடிக்குமா அவனுக்கு, என்ன மாதிரி கலர் பிடிக்கும், அது அது அந்த புரிதல் அவங்களுக்கு உள்ள சின்ன வயசுலேருந்தே இருந்துச்சு. இது இதுதான் சாப்பிட பிடிக்கும், இது பண்ணால் கோவம் வரும், இப்படி இருந்தால் தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு ரெண்டு பேருக்குள்ளேயுமே அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு.
இன்னும் ஒரு பேட்டி பார்க்கும்போது நீங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி இன்னும் நாங்கள் பழைய ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. கேப்டன் பிரபாகரன் இந்த மாதிரி பழைய சக்ஸஸ்ஃபுல்லான மூவிஸோட ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் இன்னும் பாதுகாப்பாக வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ம். ஆமாம்.
ஒன்று நீங்கள் அந்த ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு காட்டணும்.
ம்.
ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதான் அது எங்கள் மெமரிஸ்க்காக நாங்கள் வச்சுருக்கோம். அது அப்படி ஒன்றும் பெருசாக அழகா அந்த மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா அது முப்பது வருஷம் ஃபைல் அது. அதானே உண்மை. அவ்வளோ நாள் ஆயிடுச்சு. அது அதோட பேப்பர் எப்படி இருக்கும், ராட்டாக தானே செய்யும். அது என் மெமரிக்காக நான் அதை வச்சுருக்கேன். எனக்கு அப்புறம் என் பிள்ளை அதை பார்ப்பான். எங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும் அதை பார்க்கும்போது. ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு நெகட்டிவாக ஒரு விஷயம் நடக்கும்போது அதை பார்த்தா ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கிடைக்கும். சரி, இந்த இந்த இவங்க வாழ்ந்த இடத்துல தானே நம்மளும் இருக்கோம், இவங்க ஜெயிச்ச இடத்துல தானே நம்மளும் இருக்கோம், அவங்க தேரை கொடுத்துட்டாங்க, இக்க கட்டி இழுக்க வேண்டியது தான் நம்ம வேலை.
வந்துருவோம் நம்ம அப்படின்னு எனக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும் அதெல்லாம் பார்க்கும்போது.
அதான் நீங்கள் சொல்லும்போது இப்போ கேப்டன் பிரபாகரன்லாம் ஒரு வரலாறு படைத்த ஒரு திரைப்படம். ஸோ அதோட ஸ்கிரிப்டெல்லாம் நீங்கள் ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் ஒரு பீஸ் ஆஃப் ஹிஸ்ட்ரி தான். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அந்த ஒரு சக்ஸஸையும் அந்த ஒரு வெற்றியும் உங்களாலையும் கண்டிப்பாக அதை பார்க்கும்போது ஃபீல் பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
அது அதுக்காக தான் அதை நான் பாதுகாத்து வச்சுருக்கேன். எல்லா படம் பேரும் போட்டு ரேக் ரேக்காக அப்படி இது பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு பாசிட்டிவாக ஒரு இது வந்துடும். சரி, இவங்க கஷ்டப்படாததான் நம்ம பட்டுட்டோம், இவங்க கஷ்டப்பட்டு தானே இவ்வளோ பெரிய ராஜ்யம் அது அவங்க உருவாக்கி வச்சது ஒரு ராஜ்யம். இவங்க கஷ்டப்பட்டு தானே ஒரு ராஜ்யத்தையே உருவாக்கிட்டு போயிருக்காங்க. நம்ம அந்த அவங்க பட்ட கஷ்டம்லாம் பசி, பட்டினி, நடந்து போகிறது, பஸ்ஸுக்கு காசு இல்லாமல் நடந்தே போவாங்களாம் வாய்ப்பு தேடி, அந்த மாதிரி கஷ்டம்லாம் நான் படல. அப்போ நான் என்னாலையும் ஜெயிக்க முடியும், வளர முடியும் அப்படின்னு எனக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பு கிடைக்கும்.
அந்த ஸ்கிரிப்ட்ஸை பார்த்துருவோமா சார்? அடுத்தது
ஆ வாங்க.
பார்க்கும்போதே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஏகப்பட்ட ஸ்கிரிப்ட்ஸாக இருக்கலாம், ஏகப்பட்ட டேப்ஸாக இருக்கலாம், எல்லாம் வச்சுருக்கீங்க.
ம்
ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது எல்லாமே ராட்டாக இருக்குது. இதை நான் திறந்து பார்த்தா கூட எதுவும் படிக்கிற மாதிரி புரியாது எதுவுமே, அவ்வளோ இதாக இருக்கும், ஒரு மாதிரி அழுக்காயிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாலு இடம் இது ஷிஃப்ட் பண்ணி ஷிஃப்ட் பண்ணி வந்துருச்சு. பட் இதெல்லாம் எதுக்கு நான் வச்சுருக்கேன்னா, இங்கே ஏதாவது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும்போது இங்கே வந்து நின்று பார்க்கும்போது, சார் இவங்க படாத கஷ்டமாக நமக்கு வந்துருச்சு அப்படின்ற ஒரு எனக்கே ஒரு ஆறுதல் கிடைக்கும். அதுக்காக தான் நான் இப்பயும் பாதுகாக்கிறேன். எனக்கு அப்புறம் வரவங்களும் பாதுகாப்பாங்க. அவங்கக்கிட்ட சொல்லிட்டு தான் போவேன், நான் இருக்கிற போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு. எங்கள் அப்பாவுமே, எங்கள் அப்பாவோட எண்ணம் தான் எனக்கு இருக்குது. அப்போ என்னோட எண்ணம் தானே என்னோட சந்ததிகளுக்கும் வரும். அந்த மாதிரி இது ஒரு அட்ரஸ் இதெல்லாம் எனக்கு.
அதை பார்க்கும்போது என்னென்னா ஒரு ஒரு இருபது முப்பது வருட காலங்களை வந்து இங்கே நம்ம பார்க்க முடியுது.
ஆமாம்.
அந்த ஹிஸ்ட்ரியை வந்து நம்ம பார்க்க முடியுது.
ம்
காந்தி பிறந்த மண், தாய்மொழி, ஏகப்பட்ட திரைப்படங்கள், இந்த பேர்கள்லாம் சொல்லும்போது ஒவ்வொரு நேமும் நான் சொல்லும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகங்கள் அதோட அசோசியேட் ஆகிருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இதில் ஏதாவது ஒரு முக்கியமான படத்தோட உங்களுக்கு நல்ல ஒரு மெமரி அட்டாச் ஆகிருக்கும் இல்லையா, அதை சொல்லுங்களேன்.
முக்கியமான படம்னு தனிப்பட்டு எதையுமே சொல்ல முடியாது. எல்லா இதுலேயும் வந்துட்டு நான் பிறந்தது வந்துட்டு கேப்டன் பிரபாகரனுக்கு அப்புறம் தான்.
ம்
கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் ஆகி அது சக்ஸஸ் ஆகி நல்ல ஒரு இதில் போயிட்டுருக்கு. அப்போ தான் நான் பிறக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் காலம் கழித்து ஆ காந்தி பிறந்த மண் இந்த படத்துக்கு தான் நான் ஃபஸ்ட் டைம் ஷூட்டிங்க்கு போகிறேன்.
ம்.
காந்தி பிறந்த மண் ஷூட்டிங்க்கு போயிருக்கேன், தாயகம் ஷூட்டிங்க்கு போயிருக்கேன், ஏவிஎம்ல பண்ணாங்க, விஜயவாணியில் பண்ணாங்க. அந்த மாதிரி எல்லா படத்துக்கும் ஒரு நாளாவது போய் பார்க்கணும், ஷூட்டிங்கில் எப்படி எடுக்கிறாங்கன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு போவேன். அவர் நடிக்கிறது, ஃபைட் சீன்ஸு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ரொம்ப நன்றி சார். இது ஒரு டஃப்பான டைம் உங்களுக்கு. பட் இருந்தாலும் இந்த டைம்லயும் எங்களுக்கு ஒரு டைம் அலோகேட் பண்ணி ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
ம் நன்றி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் ஜனவரி ஏழு, எட்டு ஆகிய நாட்களில் சென்னையில் உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெறவுள்ளது.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ்.